லிபரல் கட்சியினிடையே பிளவு இருக்கின்றது என்பதை நேரடியாக காட்டிச் செல்கின்ற விடயமாகவும், இவருடைய தன்மை, அதாவது இவருடைய ஒரு ஆளுமை மீதான ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளதாகவும் இந்த விடயம் அமைந்திருக்கின்றது. தற்பொழுது அது நேரடியாக ஒரு பொது களத்திற்கு வந்து இனி நீங்கள் நிதியமைச்சராக இருக்க தேவையில்லை, வேறு ஒரு நிதியமைச்சரை போடுகின்றேன், உங்களுக்கு வேறு ஒரு பதவியை தருகின்றேன் என்று கடந்த வெள்ளிக்கிழமை ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் தெரிவித்ததாக அவரே குறிப்பிட்டிருக்கின்றார். லிபரல் என்பது இந்த அடுத்தடுத்து மேற்கொண்டு வந்த வரி குறைப்பு அல்லது வட்டி குறைப்பு என்பது நிச்சயமாக இந்த மக்களிடையே கூட வரவேற்பை பெற்று இந்த லிபரல் குறித்த ஒரு பார்வை மாற்றம் பெறுவதாக இருந்தது. சந்தித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இவ்வாறான விடயங்கள் இடம்பெறுவது அவர்களை மேலும் பலவீனப்படுத்தும். நிச்சயமாக தேர்தல்களுக்கான கோரிக்கைகள் எழுப்பப்படும். நிச்சயமாக இன்னும் ஒரு விடயம், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களாக லிபரல் கட்சியில் இருக்கின்ற 6 பேர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பதவி விலக வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தியலை கூட முன்வைத்திருக்கின்றார்கள். இவ்வாறான விடயங்களை தான் பரிசீலிப்பதாக ஜஸ்டின் ட்ரூடோ கூறியிருந்தாலும், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றவுடன் மாறுகின்ற பொழுது அவருக்கும் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கும் இடையிலான தொடர்பாடல் என்பது சில வேளைகளில் மாறுபட்ட கோணத்தில் ஆரோக்கியமாக சென்றால், சில வேளைகளில் ஜஸ்டின் ட்ரூடோ கூட அதன் மூலம் ஒரு பயன்பாடு அடையக்கூடிய ஒரு நபராக மாற்றம் படக்கூடிய தன்மை இருக்கின்றது. அனைத்தையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேசப் போகின்றோம் என்னவென்றால், கனேடிய துணை பிரதமர் மற்றும் நிதியமைச்சர் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் ராஜினாமா செய்திருக்கின்றார். அது பற்றி பேசப் போகின்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் தர்மாவை இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் சுரேஷ் தர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேயர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. துணை பிரதமர் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் பதவி விலகி இருக்கின்றார். இவருடைய பதவி விலகல் பற்றி குறிப்பிட முடியுமா?
ஆமாம், இன்று அவர் அந்த பதவி விலகல் என்பதை அவர் செய்கின்ற பொழுது தனது ராஜினாமா கடிதத்தை கூட ஒரு பகிரங்கப்படுத்தி செய்ததானது லிபரல் கட்சியினிடையே பிளவு இருக்கின்றது என்பதை நேரடியாக காட்டிச் செல்கின்ற விடயமாகவும், இவருடைய தன்மை, அதாவது இவருடைய ஒரு ஆளுமை மீதான ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளதாகவும் இந்த விடயம் அமைந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த விடயத்தை அவர் கையாண்ட விதம் எவ்வாறு இது நாங்கள் குறிப்பிடலாம் என்றால், இந்த கடந்த ஜூலை மாதம் அளவிலேயே ஒரு அரசல் புரசலான பேச்சுக்கள் இந்த கனேடிய பிரதமருக்கும் கனேடிய உதவி பிரதமருக்கும் இடையே இல்லை என்கின்ற கருத்தியல் வந்திருந்தால் கூட, தற்பொழுது அது நேரடியாக ஒரு பொது களத்திற்கு வந்து இனி நீங்கள் நிதியமைச்சராக இருக்க தேவையில்லை, வேறு ஒரு நிதியமைச்சரை போடுகின்றேன், உங்களுக்கு வேறு ஒரு பதவியை தருகின்றேன் என்று கடந்த வெள்ளிக்கிழமை ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் தெரிவித்ததாக அவரே குறிப்பிட்டிருக்கின்றார்.
ம்ஹும்.
அது அவர் அந்த இன்று அமைச்சரவை கூட்டம் ஆரம்பித்து ஒரு சில நிமிடங்கள் 9:30க்கு ஆரம்பித்த பொழுது அவரது இந்த ட்விட்டர் பதிவானது 9:32 33 போல வந்திருந்தாலும் இன்று ஜஸ்டின் ட்ரூடோ கலந்து கொள்கின்ற இன்னொரு நிகழ்வும் இருந்திருந்தது. அது எது என்று சொன்னால், லிபரல் கட்சிக்கு பெருமளவிலான பணத்தை வழங்குகின்ற நன்கொடைகளை வழங்குகின்றவர்களிடையான சந்திப்பு அல்லது அவர்களுடைய கொண்டாட்டம், வருட இறுதி கொண்டாட்டம் அல்லது கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் என்பது அமைந்திருந்தது.
ம்ஹும்.
இந்த நிலையில் இவரது இந்த விடயம் என்பது நிச்சயமாக லிபரல் கட்சிக்கு ஒரு ஈடாட்டமானதாகவும், குறிப்பாக தற்பொழுது இந்த அமெரிக்க விவகாரத்தில் அல்லது டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்கப் போகின்ற பொழுது எவ்வாறு இந்த நிலைமைகள் கொண்டு செல்ல போகின்றன இந்த என்கின்ற ஒரு கருத்தியல் அல்லது என்கின்ற ஒரு போர் வடிவம் அங்கே முனைப்பு பெற்று வருகின்றது. போர் என்று நாங்கள் கூறுவது அரசியல் போர் என்பதற்கான கருத்தியல் புகழ் அங்கே இடம்பெற்றிருந்தன.
ம்ஹும்.
ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப் கூட கனடாவை 51வது மாகாணமாகவும் ஜஸ்டின் ட்ரூடோவை கவர்னர் என்கின்ற அதன் ஒரு கவர்னராகவும் வர்ணித்து ஒரு நகைச்சுவையாக குறிப்பிட்டதும், அதே நேரத்தில் அந்த பிரதமருக்கு ஆதரவாக முதல்வர்கள் ஒன்று கூடி, அதாவது டக் ஃபோர்ட் குறிப்பாக இந்த விடயத்தில் காரசாரமான கருத்து பதிவுகளை மேற்கொண்டிருந்தார். நிச்சயமாக இவர்களது வரி இருப்பு சம்பந்தமான விவகாரம் நடைபெறுமாக இருந்தால் நாங்கள் கூட மின்சாரம் வழங்குவதை தடை செய்வோம் என்று என்றால் மூன்று மாநிலங்களுக்கு முக்கியமாக மின்சாரம் வழங்குகின்ற ஒரு மையமாக ஒன்றாரியோ இருக்கின்றது.
ம்ஹும்.
அவ்வாறான குறியீடுகள் எல்லாம் இருந்த பொழுது இந்த லிபரல் என்பது அடுத்தடுத்து மேற்கொண்டு வந்த வரி குறைப்பு அல்லது வட்டி குறைப்பு என்பது நிச்சயமாக இந்த மக்களிடையே கூட வரவேற்பை பெற்று இந்த லிபரல் குறித்த ஒரு பார்வை மாற்றம் பெறுவதாக இருந்தது. குறிப்பாக இந்த மேற்கொண்ட வட்டி குறைப்புகளில் முதல் மூன்று தடவைகளும் 0.25, அதாவது 25 வெட்டு புள்ளிகள் மூலம் குறிக்கப்பட்டிருந்த பொழுதும் அடுத்த இரண்டு முறைகளும் 50 வீத வெட்டு புள்ளிகள் மூலம் குறைக்கப்பட்டு ஒரு முன்னேற்றகரமான நிலைக்கு சென்று கொண்டிருந்த பொழுது இந்த நிதி அமைச்சராக இருந்தவர் என்பவர் ராஜினாமா செய்வது, அவர் துணை பிரதமர் என்பது அவர் பிரதமருக்கு நம்பிக்கையானவராகவும் பிரதமர் இல்லாத பொழுதுகளில் பிரதமராக பதில் பிரதமராக செயற்படுவராகவும் இருந்தவர் என்பது இவ்வாறான ஒரு நிலைக்கு சென்றது என்பது துரதிருஷ்டவசமான நிலையை காட்டியுள்ளது.
ம்ஹும்.
இதேவேளை இவர் தனது கட்சி நலன் மற்றும் கட்சி சார்ந்த விடயங்களை கருத்தில் எடுத்த ஒருவராக இருந்திருந்தால் இந்த கடிதங்கள் என்பன பகிரங்கப்படுத்தப்பட்டிருக்க மாட்டார். அவர் நிச்சயமாக அடுத்த தலைமைக்கான போட்டிக்கு போட்டியிடுகின்ற பொழுது அதற்குரிய ஒரு ஆகுதியை அல்லது ஒரு ஒரு ஆதார சுருதியாக அவரது பற்று, கட்சி மீதான பற்று இருந்திருக்கும் என்றால் அவர் தொடர்ந்தும் பாராளுமன்ற உறுப்பினராக தற்பொழுது இருக்கின்றார். அடுத்த தேர்தலிலும் போட்டியிடப் போகின்றார். இங்கே உள்ள விடயம் என்னவென்று சொன்னால், இவர் இந்த அரசியலுக்குள் கொண்டு வரப்பட்டதே ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களால். நான் நினைக்கிறேன் 2012ஆம் ஆண்டு இவர் ஒரு பத்திரிகையாளராகவும் ஒரு கல்வி நிலையில் சிறந்தவராகவும் இருந்ததோடு ஒரு பிரபல்யமான புத்தகத்தையும் எழுதியிருந்தார். அந்த உலகில் இந்த பணக்காரர்களை பற்றிய ஒரு புத்தகத்தையும் எழுதி பிரபல்யமானவராக இருந்த பொழுது இவர் நியூயார்க் வாழ்க்கையை துறந்து கனடாவிற்கு வர வேண்டும், கனடாவில் ஒரு தொகுதியில் இடைத்தேர்தலில் நின்று வெற்றி பெற வேண்டும் என்பதற்கான பல வேண்டுகோள்களை ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் விடுத்து அவரை அரசியலுக்குள் நுழைத்ததோடு அவருக்கு அமைச்சு பதவிகளில் முக்கியமான பதவிகளை வழங்கியிருந்தார். இவர் குறிப்பாக உள் விவகாரங்கள் மற்றும் இந்த வெளிநாட்டு விவகார அமைச்சராக இருந்த பொழுது கூட இவரது பங்கு என்பது பெரிதாக இருந்திருக்கின்றது. அதில் குறிப்பாக இந்த டொனால்ட் ட்ரம்ப் கடந்த முறை பதவிக்கு வந்த பொழுது அந்த கனடா மற்றும் மெக்சிகோ அமெரிக்காவிற்கு இடையிலான ஒப்பந்தத்தை முறுதல் நிலைக்கு கொண்டு வருவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் முயற்சி செய்த பொழுது அந்த முயற்சிக்கு மாறாக செயற்பட்டு மீண்டும் ஒரு ஒப்பந்தத்தை எழுத வைத்து அதில் மூன்று நாட்டின் தலைவர்களையும், அதாவது வந்து ஜஸ்டின் ட்ரூடோ, டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் மெக்சிகோ அதிபராக அப்போது இருந்தவர் மூன்று பேரும் கையெழுத்திட வைக்கின்ற அந்த செயற்பாட்டில் இவருடைய பங்களிப்பு என்பது பெருமளவே காணப்பட்டது. அதே போல பெண்கள் விவகாரம் தொடர்பான நிலையில் இவர் ஒரு உதாரணமாக கூட பிரதமராக கூட குறிப்பிடப்பட்ட ஒருவராக இருந்திருக்கின்றார். அதன் பிறகு நிதியமைச்சர் நிலைக்கு அவர் பதவி உயர்த்தப்பட்ட பொழுது அவரது நிலைமை என்பது இரண்டாம் தலைவர் என்கின்ற நிலையை அடைந்த பொழுது அவரது ஆளுமை என்பதும் வெளிப்பட்டது. அவர் அந்த அதாவது வந்து விடயங்களில் செலுத்துகின்ற கவனங்கள் மற்றும் இப்பொழுது அவர் அந்த நாட்டின் பொருளாதாரம் மற்றும் இந்த ஐரோப்பிய கனேடிய உறவு சம்பந்தமான விடயங்களில் மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்பன எல்லாம் ஒரு ஆளுமை நிறைந்த தலைவராக காட்டியிருந்தது. அவ்வாறான ஆளுமைகள் இவருக்கு போட்டியாக, அதாவது வந்து ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களின் தலைமைக்கு போட்டியாக வந்துவிடும் என்கின்ற கருத்தியல்பு கூட ஏற்பட்டிருக்கலாம். என்று சொன்னால் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்களின் பிரதம நிறைவேற்று அதிகாரியாக இருக்கின்ற கேட்டி டெல்ஃபோர்ட்டுக்கும் கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் அவர்களுக்குமான தொடர்பு என்பது சற்றே மந்த நிலையை அடைந்த நிலைமை காணப்பட்டது. இதுவரையான ஒரு முரண்பாட்டு தன்மைதான் அந்த அடிப்படை பிரச்சனையாக தொடங்கி இருந்தது. இருந்த பொழுதிலும் தற்பொழுது அது முற்று பெற்று இன்றைய நிலைக்கு வந்திருக்கின்றது. இது சில வேளைகளில் எந்த நேரமும் ஒரு தேர்தலை வரவழைக்கக்கூடியதாகவோ அல்லது மற்ற கட்சிகளுக்கு பலம் தரக்கூடியதாகவோ அல்லது சில வேளைகளில் லிபரல் கூட தொடர்ந்து இந்த அமெரிக்க விவகாரத்தில் எவ்வாறு செயல்பட போகின்றது என்கின்ற விவகாரத்தில் சில வேளைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாகவோ அமையக்கூடியதாக இருக்கும். எனவே பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதுதான் இப்போதைய நிலையில் நாங்கள் கூறக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும்.
இப்பொழுது ஜஸ்டின் ட்ரூடோவாலேயே அரசியலுக்கு வந்தவர் அப்படி சொல்லி குறிப்பிட்டிருந்தீர்கள், அப்படிதான் வந்திருக்கின்றார். அப்படின்றால் அவருக்கு எதிராக செயற்படும் முகமாக இந்த பதவி விலகல் அமைந்திருக்குமா, எப்படி நினைக்கின்றீர்கள்?
இல்லை, அவ்வாறு இல்லை. என்று சொன்னால் அவர்களிடையான ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இவரை விரும்பி கொண்டு வந்திருந்தாலும் இவர்களிடையான முரண்பாடு என்பது ஜூலை மாதமே நான் குறிப்பிட்டது போல அடையாளம் காணப்பட்ட பொழுதும் சில வேளைகளில் இவரது வளர்ச்சி என்பது இவர்களால், அதாவது வந்து ஜஸ்டின் ட்ரூடோ தரப்பால் ஆமோதிக்கப்படாத ஒன்றாக அல்லது அவருக்கு அந்த தலைமைத்துவத்திற்கு உரியவராக வந்து விடுவார் என்பதற்கான நிலைக்கு கூட ஒரு தடை விதிப்பதாக இருந்திருக்கும். இதே போன்ற ஒரு நிலைப்பாட்டை இன்னொரு அமைச்சர் கூட கடந்த ஆண்டு பெற்றிருந்தார். அதாவது வந்து ஓக்கில் தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அனிதா ஆனந்த் வந்து அவர் ஒரு தமிழ் சீக்கிய தலைமுறை, தகப்பன் தமிழ், தாய் சீக்கியர். அனிதா கூட ஒரு பெரிய பதவியில் இருந்து பாதுகாப்பு அமைச்சராக இருந்து பிறகு வேறொரு அமைச்சுக்கு மாற்றப்பட்டார். அது கூட அவரது வளர்ச்சியின் காரணமாக என்று சிலரால் கருதப்பட்டது. அவ்வாறான நிலைமைகளில் இவ்வாறான உட்கட்சி நிலைமை அந்த அதாவது வந்து வளர்ச்சிகளின் போக்குகளில் மாற்றங்களை ஏற்படுத்துதல் என்பது நிச்சயமாக லிபரலை பொறுத்தவரையில் ஒரு ஆரோக்கியமான விவகாரம் இல்லை. என்னவென்றால் லிபரல் கட்சியானது தங்களுடைய சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இவ்வாறான விடயங்கள் இடம்பெறுவது அவர்களை மேலும் பலவீனப்படுத்தும். நிச்சயமாக தேர்தல்களுக்கான கோரிக்கைகள் எழுப்பப்படும். நிச்சயமாக இன்னும் ஒரு விடயம், அதாவது வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக லிபரல் கட்சியில் இருக்கின்ற 6 பேர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் பதவி விலக வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தியலை கூட முன்வைத்திருக்கின்றார்கள். இவ்வாறான விடயங்களை தான் பரிசீலிப்பதாக ஜஸ்டின் ட்ரூடோ கூறியிருந்தாலும் நிச்சயமாக அவர் எதிர்பார்க்காத நேரத்தில் அவருக்கு விழுந்த ஒரு அதாவது வந்து ஒரு தலையீடியாக இதை நாங்கள் கூறலாம். ஏனென்று சொன்னால் அவர்தான் இந்த முடிவை எடுத்திருந்தார். ஆனால் அவர் எடுத்த முடிவு அவர் நேரடியாக துணை பிரதமராகவும் மற்றும் அதாவது வந்து பொருளாதார அமைச்சராகவும் இருந்தவருக்கு, நிதி அமைச்சராக இருந்தவருக்கு தெரிவித்திருந்த பொழுதிலும் இன்றைய தினம்தான் அவர்கள் தங்களுடைய குளிர்காலத்திற்கான வரவு செலவு அல்லது பொருளாதார திட்டங்களை அறிவிப்பதாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் இவ்வாறான ஒரு முடிவை அவர் எடுப்பதற்கு அவருக்கும் சில வேளைகளில் அழுத்தங்கள் இருந்திருக்கலாம். கிறிஸ்டியா ஃப்ரீலாண்டுக்கும் தன்னுடைய சேவைகள் மதிக்கப்படவில்லை போன்றவை இருந்த பொழுதிலும் அவர் அதனை நடைமுறைப்படுத்திய விதம் என்பது அவர் ஒரு அரசியல்வாதி அல்ல, அவர் ஒரு அரசியலை நோக்கி மையமாக நகர்பவர் அல்ல என்பதை காட்டுவதாக இருக்கின்றது. ஏனென்றால் இவ்வாறாக தங்களுடைய கட்சி நடவடிக்கைகளை பகிரங்கப்படுத்துவது அல்லது தான் அனுப்பிய ஒரு கடிதத்தை பகிரங்க கடிதமாக்குவது, ட்விட்டரில் ஒரு கடிதம் பிரசுரிக்கப்படும் பொழுது அது பகிரங்க கடிதமாக்கப்படுகின்றது. அதே கடிதம் தனியாக அனுப்பப்பட்டு தான் விலகுகிறேன், தனக்கு சில மனச்சிக்கல்கள் இருக்கும் என்றால் அவருடைய பக்குவத்தை காட்டும் அல்லது அரசியல் அனுபவத்தை காட்டும். அதை தவறவிட்ட ஒன்றாகத்தான் இது தெரிய வருகின்றது. இருந்த பொழுதிலும் நடந்து முடிந்து விட்டது. அவருக்குரிய எதிர்காலம் என்பது அவர் நிச்சயமாக இந்த பாராளுமன்ற உறுப்பினராக மீண்டும் போட்டியிட இருப்பதற்கான விண்ணப்பத்தை ஏற்கனவே சமர்ப்பித்து அதிலும் வெற்றி பெற்று விட்டார் பிப்ரவரி மாதம். தான் தொடர்ந்தும் அவ்வாறு இருக்க போகின்றேன் அல்லது போட்டியிடப் போகின்றேன் என்பதை உறுதி செய்திருக்கின்றார். எனவே இங்கு நாங்கள் இப்பொழுது பார்க்க வேண்டியது ஒரு தேர்தல் வருமா அல்லது அடுத்த தேர்தலுக்கிடையே லிபரல் கட்சிக்கான தலைவர் பதவியில் மாற்றம் வருமா அல்லது அமெரிக்காவின் அணுகுமுறைகள் இப்பொழுது ஜனவரி மாதம் 5ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றவுடன் மாறுகின்ற பொழுது அவருக்கும் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கும் இடையிலான தொடர்பாடல் என்பது சில வேளைகளில் மாறுபட்ட கோணத்தில் ஆரோக்கியமாக சென்றால் சில வேளைகளில் ஜஸ்டின் ட்ரூடோ கூட அதன் மூலம் ஒரு பயன்பாடு அடையக்கூடிய ஒரு நபராக மாற்றம் படக்கூடிய தன்மை இருக்கின்றது. அனைத்தையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்பதுதான் அழகு.
இப்பொழுது இவருடைய இந்த பதவி விலகல் வந்து எவ்வாறான தாக்கத்தை லிபரல் கட்சிகளுக்கிடையே கொண்டு வரப்போகின்றது என்று நினைக்கின்றீர்கள்?
இந்த தாக்கம் நிச்சயமாக ஜஸ்டின் ட்ரூடோவின் தலைமை மீதான நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்துபவர்கள் அதிகமாக முன்வருவதாக இருக்கும். மற்றும் ஜஸ்டின் ட்ரூடோவை தற்பொழுது ஆதரித்து பலமாக ஆதரித்துக் கொண்டிருப்பவர்கள் சில வேளைகளில் ஒரு தலைமை மாற்றம் வந்தால் பின்னோக்கி தள்ளப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். இந்த இரண்டிற்கும் மேலாக தங்களுடைய கட்சி அடுத்த தேர்தலுக்கு தயார்படுத்துகின்ற நிலையில் இருந்து அவர்களுடைய கவனச்சிதறல்கள் உட்கட்சி பிரச்சனைகளில் செலுத்தப்படுகின்ற நிலையில் செல்கின்ற சந்தர்ப்பம் ஒன்றும் ஏற்பட்டிருக்கும். அது மிகவும் ஒரு ஆபத்தான விடயம் என்பதுதான் உண்மை.
நன்றி சுரேஷ் சர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு மீண்டும் ஒரு பொழுதில் சந்திக்க போன்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
TVI YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொலி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொலி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.